ஜாதி ரீதியா வந்து நீ முடி வச்சிருக்கிறேன்னா, இப்ப முடி கொஞ்சம் அதிகமா இருந்ததுன்னா இந்த ஜாதி பையன் இப்படிதான் இருப்பான், இவனுக்கெல்லாம் பள்ளி கல்வி படிக்க தகுதி இல்லாதவன், இவன் காலேஜ் படிக்கிறதுக்கே தேவையில்லாதவன், இவன் ஏன் காலேஜ் படிக்கிறான். இடஒதுக்கீடை பத்தி ரொம்ப இழிவா பேசியிருக்காங்க. நீ எல்லாம் இடஒதுக்கீடுல வந்து நானு கோட்டால படிச்சேன், நான் இந்த கேஸ்ட்ங்கிறதுனால என்னை இந்த மேம் எனக்கு ரீடுன்னு போட்டு காலேஜ் படிக்க விடாத அளவுக்கு என்னை ஆக்கியிருக்காங்க. மாணவிகள் வந்து இருக்கிறப்ப நீ செய்யறதுக்கே தகுதி இல்லாதவன், உன் உடலை பார்த்து நீ உடலை நீ உனக்கு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பயே உனக்கு பண்ண முடியாது, நீ இந்த வாகனத்துல பண்ணாதான் உனக்கு இவெல்லாம் வந்து படிச்சு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு இருக்குது, நீலாம் இதை பத்தி படிக்கிற பத்தியா, அவங்க சொந்த ஊரான சேலம் செய்யறத பத்தி என் ஊர்ல எல்லாம் நீ தலைநிமிர்ந்தே பேச முடியாது, கொங்கு கொங்குன்னு சொல்லி அவங்க சொல்லப்போனா அவங்க ஆத்திக ஜாதியை உயர்த்தி பட்டியலின ஜாதியை தாழ்த்தி பேசுற மாதிரி என்னையெல்லாம் பார்த்து எய்த்தே பேச மாட்டாங்க. நீ உனக்கு என்ன உடம்பு இருக்கு, நீ எல்லாம் பண்ணி என்ன பண்ண போற, உனக்கெல்லாம் அது பண்றதுக்கான தகுதியே இல்லை, நீ எல்லாம் பண்றதே வேஸ்ட், மாதங்களை பத்தியா இதெல்லாம் என்னத்துக்கு இருக்குது, இதெல்லாம் வச்சு எப்படி பண்ண முடியும்னு ஒரு பெண்ணை எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு இழிவுபடுத்தி ஆசிரியர் ஆனவங்க அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நைட்லாம் அவங்க ரொம்ப அந்த பாதிக்கப்பட்டு அவங்க வேற மாதிரி செயலுக்கு போயிட்டாங்க. நம்ம ஹெச்ஓடி அதாவது துறைத் தலைவர் அவர்கள் தான் இவ்வளவு தாமதப்படுத்துறாங்க, நம்ம கல்லூரி முதல்வர் அவர்களை நம்பி அவங்க செயலை நம்பி அவங்கள நம்பி நம்ம லெட்டர் கொடுப்போம்னு அவங்கள்ட்டையும் போயிருக்காங்க. 3 நாள் பண்ண போராட்டத்துக்கு அப்புறம் 4வது நாள் தான் நீங்க வந்து பாப்பனா, அப்புறம் நீங்களுமே அலட்சியப்படுத்தனமா வரீங்க. மாணவரோட கோரிக்கைன்னா அவ்வளவு இழிவாகமா இருக்கு, இழிவுபடுத்துற மாதிரி இதை வந்து அலட்சியப்படுத்துற அளவுக்காம இதோட போராட்டம் வந்து இருக்கு. இப்ப இது இந்த 3 நாட்கள்ல டைம் கேட்டிருக்காங்க. 3 நாளுக்குள்ள நடவடிக்கை எதுவும் எடுக்கலைன்னா மாணவர்கள் போராட்டத்தை சந்திக்கிறதா தீர்வே, மாணவர்களோட முடிவும் அதான். துணை பேராசிரியராக செயல்பட்டு வருகிற ஜெயவாணிஸ்ரீயை வந்து இடைநீக்கம் பண்ணக்கூடாது, பணி நீக்கம் தான் செய்யணும். அவங்க இப்ப இடைநீக்கம் செஞ்சீங்கன்னா இந்த கல்லூரியில இல்லைன்னா இன்னும் அவங்களுக்கு இன்னும் 10 கல்லூரி 5 கல்லூரி கிட்ட அவங்க வேலை செய்ய தான் போறாங்க. அம்மா விட்டு பணி நீக்கம் செஞ்சிருக்கிறோம், இந்த கல்லூரியில இல்ல பணி நீக்கமே அவங்களை செஞ்சுட்டோம் அப்படின்னா அன்னைக்கு என்னைக்கு இந்த கல்லூரிக்கு லெட்டர் வருதோ அது வரைக்கும் மாணவர்கள் போராட்டத்தை கைவிடுறதா இல்ல. 4 நாள் டைம் கேட்டிருக்கிறாங்க. அந்த 4 நாளுக்குள்ள வரலைன்னா 5ஆம் நாள் மாணவர்கள் போராட்டம் இதே கல்லூரியில ஒரு நுழைவாயில தான் நடைபெறும்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய நேர்காணல் பகுதியில கும்பகோணத்துல அரசினர் கலைக்கல்லூரியில தமிழ் துறையை சேர்ந்த ஒரு பேராசிரியர் மாணவர்களையும் மாணவிகளையும் மிக சாதி ரீதியாக பல்வேறு முறைகள் நடந்திருக்கிறாங்க. அந்த பேராசிரியரை உடனடியாக வேலை நீக்கம் செய்ய வேண்டும், அந்த பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி அங்க இருக்கிற மாணவர்கள் தொடர்ந்து 3 நாட்களாக கல்லூரிகள்ல போராட்டம் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த கல்லூரியில் இருந்து அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு அந்த பிரச்சனை என்ன என்பது குறித்து நாம் அவரோடு பேசலாம். வணக்கம் சுபின்ராஜ்.
வணக்கம்.
கும்பகோணம் கலைக்கல்லூரியில தொடர்ந்து 3 நாட்களாக அங்க தமிழ் துறையை சேர்ந்த ஒரு பேராசிரியர் மாணவர்களிடத்துல மாணவி இடத்துல ஒரு சாதி ரீதியாக ஒரு பேசுவதும் செயல்பாடுகள் இருக்கிறதாக தொடர்ந்து போராட்டங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. அந்த பேராசிரியர் யாரு, அவங்க என்ன பண்றாங்க, என்ன பிரச்சனை அங்க?
கும்பகோணம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து நாங்கள் படிச்சு கொண்டு வரோம் தோழர். நான் வந்து முதலில் இளநிலை 3ஆம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன். தமிழ் துறையில வந்து துணை பேராசிரியராக வேலை பார்த்துக்கிட்டு வராங்க வந்து ஜெயவாணி ஸ்ரீ தோழர். அவங்க வந்து பல முறை மாணவர்களிடம் ஜாதி ரீதியாக செயல்பட்டு அவங்கள வந்து ஒரு ஜாதி கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அவங்க மன ரீதியா ரொம்ப பாதிப்படைஞ்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் வந்து நேற்று இன்னைக்கு நடக்கிறது இல்லை, காலங்காலமா நம்ம கல்லூரியில நடந்துகிட்டு இருக்கு. இதோட 4வது ஃபர்ஸ்ட் வாட்டி 2வது வாட்டின்னு இல்லை, இதோட 5வது வாட்டியாக இந்த மேம் வந்து இது மாதிரி பண்றாங்க. மாணவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இதனால கல்லூரியே கல்வி பயிலே முடியாம பாதி பேரே அவங்க பாதியிலே போயிட்டாங்க, பாதி மாணவர்கள். இப்ப இந்த மாணவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பிஜி இங்கே தான் பண்ணாங்க, அடுத்து யூஜி இங்கே தான் பண்றாங்க. இவங்க யூஜி பண்றப்பயே இவங்களுக்கு அந்த மேம அந்த ஆசிரியர் மூலியமாக நிறைய ஜாதி வன்கொடுமைகளால ஆளாக்கப்பட்டிருக்காங்க. அவங்க அந்த
என்ன பண்ணாங்க ஜாதி ரீதியா அவங்க என்ன பண்ணாங்க?
ஜாதி ரீதியா வந்து முடி வச்சிருக்கிறேன்னா, இப்ப முடி கொஞ்சம் அதிகமா இருந்ததுன்னா இந்த ஜாதி பையன் இப்படிதான் இருப்பான், இவனுக்கெல்லாம் பள்ளி கல்வி படிக்க தகுதி இல்லாதவன், இவன் காலேஜ் படிக்கிறதுக்கே தேவையில்லாதவன், இவன் ஏன் பள்ளி காலேஜ் படிக்கிறான், இடஒதுக்கீடை பத்தி ரொம்ப இழிவா பேசியிருக்காங்க. நீலாம் இடஒதுக்கீடுல வந்து நாய் தானே, நீலாம் படிச்சு நான் சொல்லிக் கொடுக்கணுமா, உனக்கெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்கணுமா அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே போல அவங்க இதை போய் மாணவர்களை தட்டி கேட்க போனா நாங்க கரெக்டா தானே மேம் இருக்கோம், ஏன் போறேன்னு கேட்டதுக்கு, நீ என்ன எய்த்து பேசுறியா, உனக்கு அவ்வளவு திமிராயிட்டா, நீலாம் என்னை எய்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இன்டர்நெட்ல கை வைக்கிறது, அட்டண்டன்ஸ்ல கை வைக்கிறது போல மாணவர்களை அச்சுறுத்தி பயமுறுத்துற போல எந்த செயலை அவன் தொட்டா அவன் பண்ண மாட்டானோ அந்த மாதிரி செயலை அவங்களை எடுத்து அவங்களை ரொம்ப பயமுறுத்தி நீ என்னை கேள்வி கேட்கக்கூடாத அளவுக்கு பண்ற மாதிரி பண்ணி மாணவர்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்க சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தோழர், போன படித்த மாணவர்களே, யூஜி படித்த மாணவர்களே கான்டாக்ட் பண்றாங்க என்னைய. இந்த நியூஸை கேள்விப்பட்டு அந்த மேம் நான் இந்த பையனுங்கிறதுனால, நான் இந்த கோட்டால படிச்சேன், நான் இந்த கேஸ்டுங்கிறதுனால என்னை இந்த மேம் எனக்கு ரீடுன்னு போட்டு காலேஜ் படிக்க விடாத அளவுக்கு என்னை ஆக்கிடுறா. என்னைய மட்டும் ஆக்கல, நம்ம இந்த கோட்டால இருக்கிற இந்த கேஸ்ட்ல உள்ள பசங்க முக்கால்வாசி பேர் இது மாதிரி ஆக்கி நம்மளை படிக்க விடாம நம்ம கேட்டா என்ன கேள்வின்னு கேட்டா இது மாதிரி பண்ணிடுறாங்க. இது மாதிரியான செயல்களை வந்து பண்ணி கொண்டு இந்த அரசினர் கலைக்குழுல பண்ணிட்டு வராங்க. இதை நடவடிக்கை எடுக்க சொல்லி துறை தலைவர் அவங்க
மாணவிக்கு ஏதோ பண்ணதா சொன்னீங்கல்ல, இல்ல மாணவிகள் ஒருத்தவங்களை வந்து அசிங்கமா பேசினாங்க, சாதிய வன்மத்தோட பேசினாங்க. மாணவி அவங்க என்ன பண்ணாங்க?
மாணவிகள் வந்து இருக்கிறப்ப நீ உடல் உறவு செய்யறதுக்கே தகுதி இல்லாதவன், உன் உடலை பார்த்து நீ உடலை நீ உனக்கு இது மாதிரி உடல் உறவு நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பயே உனக்கு பண்ண முடியாது, நீ இந்த வாகட்டுல பண்ணாதான் உனக்கு உடல் உறவுங்கிறதே பண்ண முடியும், இந்த வாகட்டுல பண்ணாதான் உனக்கு அந்த ஒரு உணர்வே வரும், நீ உடல் உறவு பண்றதுக்கு வந்து தகுதி இல்லாத ஆளு அப்படின்னு பெண்களை ரொம்ப இழிவு.
பொதுவுல வச்சு சொன்னாங்களா இல்ல தனியா கூட்டு போய் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்களா?
பப்ளிக்கா இருக்கிறப்ப அந்த அந்த வகுப்பறைன்னு பாத்தீங்கன்னா பசங்களோட எண்ணிக்கை வந்து கம்மி, பெண்களோட அதிகம் தான் எண்ணிக்கை தான் அதிகம். அவங்க ரெண்டு பேருமே சரிசமமா நிக்க வச்சு பயில இப்படிதான் இருப்பான், அந்த பாரு, இவன் அப்பா வேலை பார்த்தே இவன் பார்த்திருக்கலாம், இவன் ஏன் கல்லூரியில வந்து எனக்கு இவெல்லாம் வந்து படிச்சு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு இருக்குது, நீலாம் இதை பத்தி படிக்கிற பத்தியா, அவங்க சொந்த ஊரான சேலம் செய்தியை பத்தி என் ஊர்ல எல்லாம் நீ தலைநிமிர்ந்தே பேச முடியாது, இங்க அங்க கொங்கு வேளாறு கொங்கு கொங்கு கொங்குன்னு சொல்லி அவங்க சொல்லப்போனா அவங்க ஆத்திக ஜாதியை உயர்த்தி பட்டியலின ஜாதியை தாழ்த்தி பேசுற மாதிரி என்னையெல்லாம் பார்த்து எய்த்தே பேச மாட்டாங்க, எய்த்தே பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
இங்கெல்லாம் நீங்க பேசுறீங்க போறீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, என்னையெல்லாம் அங்க நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்படியான செயல்களை சொல்லி மாணவர்கள் மன ரீதியில ரொம்ப பாதிக்கப்பட வச்சிருக்காங்க தோழர். அந்த மாணவர்கள் பாத்தீங்கன்னா பொறுக்க முடியாத கட்டத்தை தாண்டி தான் போராட்ட களத்துக்கே வந்தது. அவங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர் இங்க தான், செகண்ட் இயர், தேர்ட் இயர், இப்ப எம்ஏ பண்றாங்க, எம்ஏ செகண்ட் இயர் இங்க தான் தோழர் எல்லாமே படிக்கிறாங்க. 5 வருஷம் கிட்ட படிக்கிறாங்க அவங்க.
இந்த உடல் உறவு சம்பந்தமா பேசுன அந்த மாணவிங்களா?
ஆமாங்க தோழர், அவங்க தான் தோழர்.
ஆ.
அவங்க முதலாம் ஆண்டுல இருந்தே அவங்களுக்கு இந்த மாதிரியான வன்முறை செயல்களை தூண்டுற மாதிரி, ஜாதி வன்மத்தை கற்கிற மாதிரி ஒரு செயலை பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பயந்து சொன்னாதான் நம்ம அட்டண்டன்ஸ்ல எந்த ஒரு வீக்னஸ் பாயிண்ட சொல்லிடுறாங்க தோழர் மாணவர்கள்ட்ட. நீ சொன்னாதான் நீ தான் அட்டண்டன்ஸ்ல கை வைக்கிருவேன், இன்டர்னல்ல கை வச்சிருவேன், நீ பாஸ் ஆக முடியாது, டிசி கொடுத்துருவேன், ஃபெயில் ஆக முடியாது, உனக்கு ரீடு போட்டு விட்டுருவேன், அப்படி இப்படின்னு பயமுறுத்தி அந்த மாணவர்களை அச்சுறுத்தி நம்ம எய்த்து பேசாத அளவுக்கு பண்ணி ஒரு தீங்கு செயலை பண்ணியிருக்காங்க தோழர். அந்த மாணவர்களிடம் பாத்தீங்கன்னா
ம்.
அவங்க பல பிரச்சனை உடல் ரீதியா அவங்களுக்கு கொஞ்சம் சம்மதமா இருக்கு தோழர். அங்க பாகங்களை வச்சு நீ இதெல்லாம் உனக்கு இருக்கு, அவங்கள வந்து நீங்க மோட்டிவேஷன் பண்ற மாதிரி, அம்மா உடம்பு இது மாதிரி இருக்குமா, இது கொஞ்சம் தேத்திக்கமா, நாளை பின்ன நீ கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு போறப்புல நீ போனாதாம்மா நல்லா இருக்க முடியும், நீ உடம்ப தேத்திக்கிட்டாதான் அப்படி பேசுறது தோழர். அப்படி பேசியிருந்தா கூட நாங்க எதுவும் சொல்லியிருக்க மாட்டோம். நீ உனக்கு என்ன உடம்பு இருக்கு, நீ எல்லாம் பண்ணி என்ன பண்ண போற, உனக்கெல்லாம் அது பண்றதுக்கான தகுதியே இல்லை, நீ எல்லாம் பண்றதே வேஸ்ட், அந்த மாதங்களை பத்தி இதெல்லாம் என்னத்துக்கு இருக்குது, இதெல்லாம் வச்சு எப்படி பண்ண முடியும்னு ஒரு பெண்ணை எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு இழிவுபடுத்தி ஆசிரியர் ஆனவங்க அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க தோழர்.
ம்.
அவங்க பாத்தீங்கன்னா நைட்லாம் அவங்க ரொம்ப அந்த பாதிக்கப்பட்டு அவங்க வேற மாதிரி செயலுக்கு போயிட்டாங்க தோழர். அப்புறம் அவங்க தோழர்கள் அப்புறம் நம்ம சொன்னோம், நான் மோட்டிவேஷன் பண்ணி அப்புறம் பேச்சுவார்த்தையை கூப்பிட்டு தான் தோழர் போராட்ட காலத்துல இறங்குனது. இன்னத்துக்கு அவங்கள பாத்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் தோழர் பாக்குற மாதிரி இருக்கும், அவங்கள நிறுத்த பார்க்க முடிஞ்சிருக்கு.
ம். இல்ல அதான் இப்ப ஏற்கனவே இந்த பேராசிரியர் மேல, அந்த பெண் பேராசிரியர் மேல இப்ப இதுதான் முதல் முறை கம்ப்ளைண்டா?
அப்படியாப்பட்ட
இல்ல மாணவர்கள் காலேஜ்ல இந்த மாதிரி கிளாஸ்ல இந்த மாதிரி பேசும்போது எதிர்த்து எல்லாம் பேசியிருக்காங்களா? ஏற்கனவே இந்த ஆசிரியர் மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
தோழர் இவங்க பாத்தீங்கன்னா students இப்படிதான் பழகிறதான் தோழர். இவங்க பாத்தீங்கன்னா வகுப்பறையில கல்லூரிக்கு கிளாஸுக்கு பாடம் எடுக்க போனா அவங்க குழந்தை பிறந்ததை வச்சு அவங்க குழந்தை பிறந்த அழைச்சிட்டு வருவாங்க தோழர். அவங்க எல்கேஜி யூகேஜி படிக்கிற மாதிரி இருக்கு அவங்க பையனை வந்து ஜேர்ல உட்கார வச்சுக்கிட்டு, அந்த ஜேர்ல உட்கார வச்சுக்கிட்டு பேசுறது, அவனை பாடம் நடத்துற மாதிரி சும்மா பேசுறது. இவங்க பாடம் நடக்கிறப்ப கவனிக்கலன்னா நீ என்ன கவனிக்கலாங்கன்னா இதை பாக்குறியா அதை பாக்குறியான்னு ஒரு தீங்க செயலை பேசி அவங்க வந்து பாத்தீங்கன்னா மாணவனை அவங்க அவங்க குழந்தைய வந்து அழைச்சிட்டு வந்து ஜேர்ல உட்கார வச்சிருக்காங்க. அந்த பையன் துரு துருன்னு அவன் வயசுக்கு செய்யற செயலை பார்த்து அவங்க மாணவர்களோட கவனம் என்னன்னா அந்த பையன் மேல போயிருது. அப்ப அவங்க பாக்குறப்ப இந்த தோழ இவங்க அம்மா மதிப்பிற்குரிய பேராசிரியர் ஸ்ரீ ஜெயவாணி ஸ்ரீ வந்து சொல்றாங்க, அங்க என்ன இதை பாக்குறியா, அங்க என்ன இருக்குது, நான் பாடம் நடத்திட்டு இருக்கேன்னு நீங்க பார்க்க மாட்டேன். அவங்க குழந்தைய அழைச்சிட்டு வந்து ஜேர்ல உட்கார வச்சுட்டு மாணவர்கள் காண்ற மாதிரி உட்கார வச்சுக்கிட்டு பண்றப்ப அவங்க நோக்கம் எல்லாம் ஆசிரியர் மேல இல்ல தோழர், அந்த பக்கத்துல இருக்கிற அந்த அவங்க குழந்தை மேல இருக்கிறப்ப அப்படி சொல்லி அவங்க பையனுக்கு நேரா ஒரு இழிவுபடுத்தி பேசுறோம் இருந்தது தோழர். இதை வந்து அவங்க பல முறை போன மாசம் 18ஆம் தேதி நடந்தது தோழர். நடந்து இது வந்து அவங்க துறை தலைவர்கிட்ட போயிட்டு 2-3 வாட்டிக்கு மேல லெட்டர் கொடுத்துட்டாங்க தோழர். லெட்டர் கொடுத்து அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. லெட்டர் ஏற்கனவே கொடுத்து அவங்க லெட்டர் எடுக்கவே இல்லை. சரி, நம்ம HOD அதாவது துறை தலைவர் அவர்கள் தான் இவ்வளவு தாமதப்படுத்துறாங்க, நம்ம கல்லூரி முதல்வர் அவர்களை நம்பி அவங்க செயலை நம்பி அவங்கள நம்பி நம்ம லெட்டர் கொடுப்போம்னு அவங்கள்ட்டையும் போயிருக்காங்க தோழர். அவங்கள்ட்ட சொன்னப்ப நான் என்னன்னு விசாரிச்சுட்டு முடிவு எடுக்கிறப்பா, நான் என்னன்னு முடிவு எடுக்கிறப்பான்னு சொல்லியிருக்காங்க தோழர். அப்புறம் லெட்டர் நாம கொடுத்துருக்கோம்.
இது எப்ப கொடுத்தீங்க கம்ப்ளைண்ட்?
போன மாசம் 18ஆம் தேதி தோழர். ஃபர்ஸ்ட் லெட்டர் போன மாசம் 18ஆம் தேதி தோழர்.
முதல்வர் கொடுத்துட்டீங்க.
போன மாசம் 18ஆம் தேதியே கொடுத்தேன் தோழர். அதுக்கப்புறம் படி படி படிப்படியா வாரம் வாரம் என்ன ரியாக்ஷன் எடுக்கிறாங்க, என்ன ரியாக்ஷன் எடுக்கிறாங்க, எதுவும் பண்ணலையான்னு அதுக்கு அடுத்து அலட்சியப்படுத்துறீங்கன்னு சொல்லி தான் தோழர் ரெண்டு மாதிரி லெட்டர் கொடுத்தது. அப்பயுமே ரியாக்ஷன் எதுவும் எடுக்கல. சரி, அது அதுக்கப்புறம் தான் தோழர் நம்ம பாத்தீங்கன்னா கல்லூரி முதல்வர்கிட்ட அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம லெட்டர் கொடுத்தது. அந்த லெட்டர் கொடுத்தப்பயே பிரின்சிபல் அம்மா அவங்க வந்து நான் பார்த்து சொல்றேன், விசாரிச்சுட்டு சொல்றேன், விசாரிச்சுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டாங்க தோழர். சரி, லெட்டர் கொடுக்காம நம்ம கொடுத்தமே, நம்ம கொடுத்த லெட்டருக்கு என்ன மதிப்பு, அந்த லெட்டரை போய் நம்ம கேட்போம், அந்த லெட்டரை போய் பார்ப்போம், ஏதாவது ரியாக்ஷன் எடுத்திருக்காங்களா, நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அப்படின்னு போய் பார்த்ததுப்ப எதுவுமே அம்மா வந்து நான் இன்னும் விசாரிச்சுட்டு இருக்கேம்மா, விசாரிச்சுட்டு சொல்றேன், விசாரிச்சுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செயல்ல இருந்து அவங்க ரொம்ப அலட்சியப்படுத்துறாங்க. அலட்சியப்படுத்தி விலகிட்டாங்க தோழர். விலகுற மாதிரியான ஒரு செயலை பண்ணி நிர்வாகம்
இல்ல, முதல்வர் ஏன் அலட்சியப்படுத்துறதுக்கான காரணம் என்ன? அந்த அப்படி ஒரு caste ஈஸியா அப்படி பேசுறாங்க, ஒரு பெண்ணை முதல்வர் அவமானப்படுத்துறாங்க.
அதுதான் காரணமா.
ஒரு முதல்வர் ஏன் அவங்க மேல் நடவடிக்கை எடுக்காததுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்குதா?
கண்டிப்பா இருக்கு தோழர். இது பாத்தீங்கன்னா நீங்க ஏற்கனவே அவங்களோட ஃப்ரெண்டுங்கிறாங்க. கல்லூரி காலகட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்கிறாங்க. அது வந்து நாங்க அவங்க ரெண்டு பேரும் படிக்கிறப்பயே ஃப்ரெண்டுங்கிறாங்க. இங்க நம்ம கல்லூரி ஆசிரியர்களும் நமக்கு தெரிஞ்சவங்க, கொஞ்சம் நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாதகமா போற வழியில பண்ணிக்கிட்டு இருக்காங்க தோழர். இது கல்லூரி நிர்வாகம் அலட்சியப்படுத்துறதுக்கு காரணம்
முதல்வர் அந்த அந்த பேராசிரியரை நட்பாக முன்னணியிலிருந்து இருக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
அவ்வளவுதான் தோழர், அவ்வளவுதான் தோழர். இந்த நட்பு ரீதியாக காப்பாத்துற வகையில மாணவர் லெட்டர் கொடுத்தாலும் போய் நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னாலும் நான் எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட என்ன கேட்கறாங்களா பேசுறாங்களான்னு என்னன்னே தெரியல தோழர். ஆனா விசாரிச்சதுல தெரியுது அவங்க ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, ரொம்ப நெருக்கமானவங்க அவங்களுக்கு ரொம்ப நட்பு ரீதியாவையும் வேற ரீதியாவையும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதனால இருக்காங்க தோழர். ஒரு கல்லூரி முதல்வர் அவர்கள்னு பாத்தீங்கன்னா நம்ம மாணவர்களுக்கு இருக்கக்கூடாது, ஆசிரியருக்கு இருக்கக்கூடாது. நிர்வாகத்தை பொறுத்து நம்ம அரசாங்க, நம்ம அரசு ஊழியர்ல தான் இருக்கிறோம். நம்ம என்ன வேலை பார்க்குறோமோ அந்த வேலையை தான் பார்க்கணும்னு பார்த்தா யாருக்கும் நடுநிலைப்படுத்தி பிரச்சனையை தீர்வு கண்டதான் தோழர் நிர்வாகத்தோடைய வேலை, நிர்வாகத்துல வேலை செய்யற ஆசிரியருடைய வேலை. அப்படியாப்பட்ட ஆசிரியர்களே ஒருத்தவங்களுக்கு சாதகமாகவும் ஒருத்தவங்களுக்கு பாதகமாகவும் இருக்கிறாங்க தோழர், பாதகமா இருக்கிறாங்க தோழர். இதுதான் இங்க வந்து நடக்கிற மிகப்பெரிய கேவலமான செயலை இதுதான் தோழர். இது போய் நம்ம சொன்னப்ப நடவடிக்கை எடுக்கிறவங்களா இருந்தா அப்பயே லெட்டர் அனுப்பிவிட்டுருக்கலாம், கல்வி இணை இயக்குநருக்கு அனுப்பிவிட்டுருக்கலாம் தோழர். அவங்க பாத்தீங்கன்னா நான் அனுப்புறேன், அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன்னு சொல்றாங்க. அங்க இணை இயக்குனர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது லெட்டர் எப்படிலாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்றாங்க தோழர். அப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து
லெட்டர் இப்பதான் இந்த போராட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் லெட்டர் போயிருக்கு.
ஆமாங்க தோழர். அதான் கேட்டதுக்கு அப்புறம் சொல்றாங்க, நாங்க தான் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி இந்த மாதிரி, நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி இந்த மாதிரி எடுக்கலையா எடுக்கலையான்னு கேட்டுட்டு இருக்கிறப்ப எடுக்கிறோம் எடுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப அலட்சியப்படுத்துறாங்க தோழர்.
ஓகே.
கல்லூரி நிர்வாகமே ரொம்ப அலட்சியப்படுத்துது. அந்த நிர்வாகத்தை கண்டிச்சு ரொம்ப மாணவர்களுக்கு ரொம்ப கேட்டாங்க. முதல்ல பேச்சுவார்த்தையில தான் கேட்டாங்க, என்ன மேம் நாங்க கொடுத்த லெட்ரு எந்த யூஸும் கிடையாதா, நாங்க லெட்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கல போல, இதுக்கு என்ன மேம் ஆன்சர், என்ன மேம் சொல்யூஷன் கேட்டப்ப நான் நடவடிக்கை எடுக்கிறேன் நடவடிக்கை எடுக்கிறேன். இது ஏன் நடவடிக்கை எடுக்கல, இன்னும் அலட்சியப்படுத்துறாங்களே, இந்த நிர்வாகம் எதுக்கு இன்னும் அலட்சியப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு நம்ம மாணவர் ரீதியாவையும் ஆசிரியர் ரீதியாவையும் விசாரிச்சப்ப தெரியுது தோழர். இவங்க வந்து மிகப்பெரிய அவங்களுக்கான அவங்க நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறாங்க, அவங்க வேற ரீதியிலையும் அவங்களுக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க.
இப்போ நீங்க போராட்ட களத்துல இப்ப 3 நாளா போராட்டங்களை இருக்கிறீங்க. கல்வி இயக்குனர் எப்ப வந்து பார்த்தாங்க? போராட்டத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தாங்களா, இல்ல போராட்டத்துக்கு நடந்துட்டு இருக்கும்போது வந்து கல்வி இயக்குனர் வந்து பார்த்தாங்களா?
தோழர் லெட்டர் கொடுத்தோம், லெட்டர் கொடுத்ததுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. நிர்வாகத்தை நாங்க நம்பாம இனிமேலும் நம்ம நிர்வாகத்தை நம்ப வேண்டாம், நிர்வாகத்துல உள்ளதை இவங்களை அலட்சியப்படுத்துறாங்க, தாமதப்படுத்துறாங்க, யாருக்கு சாதகமா செயல்படணுமோ அவங்களுக்கு சாதகமா செயல்படுறாங்க, இனிமேல் நம்ம நிர்வாகத்தை நம்பி வேலைக்கு இல்லை, நம்ம யாரை பார்க்கணுமோ அவங்கள பாத்துக்கலாம்னு சொல்லிதான் தோழர் முதல்ல நாங்க உள்ளிருப்பு போராட்டமே முத நாள் பண்ணோம். முதல் நாள் பண்றப்பயே பிரின்சிபல் அம்மா எந்த ஒரு முடியுமே சொல்லல. நான் இது அனுப்பியிருக்கேன், லெட்டர் அனுப்பியிருக்கேன், வந்துட்டு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க தோழர். அப்படி எங்கள்கிட்ட மலுப்புற ஒரு செய்தியை சொல்லி எங்களை அந்த நேரத்துல நீங்க கலைக்கணும்னு சொல்லி அது மாதிரி பண்ணாங்க தோழர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க அந்த ஒரு பொறுமை கட்டத்தை தாண்டி தான் தோழர் வெளியிருப்பு போராட்டமே எங்க வகுப்புகளை நாங்க புறக்கணிச்சுட்டு வெளில போராட்டம் பண்ணப்ப பாத்தீங்கன்னா கல்லூரி நிர்வாகம் வந்து எந்த ஒரு கேள்வியும் கேட்கல, எந்த ஒரு ரியாக்ஷன் எடுக்கல, எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல. நாங்க அந்த கல்லூரி நுழைவாயில உட்கார்ந்தா தோழர் போராட்டமே பண்றோம். போராட்டம் பண்றப்ப வந்து நிர்வாகம் சரி, எந்த ஒரு ஸ்டாஃப்ஸ் எந்த ஒரு ஏன் பண்றீங்க, இந்த ரீசன் பண்றீங்கன்னு தெரியும், இதுக்கான ஆன்சர் என்னன்னு கேட்டா மௌனம் சாதிச்சுட்டு உள்ள போயிடுறாங்க.
அதான் சபின்ராஜ், இப்போ நீங்க கல்லூரி முதல்வர்கிட்ட நாங்க கொடுத்தோம், அவங்க நடவடிக்கை எடுக்கல, போராட்டத்துக்கு அப்புறம் தான் கல்வி இயக்குனர் வந்து பார்த்தாதா நீங்க சொன்னீங்க. இப்போ கல்வி இயக்குனர் வந்து உங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொன்னாரு? எப்ப வந்தார் கல்வி இயக்குனர்? எப்ப வந்தாரு?
அதான்
உங்களை பார்த்து என்ன சொன்னாரு?
முதல் நாள் போராட்டம் பண்ணப்ப எந்த ஒரு முடிவும் எடுக்கல தோழர். நிர்வாகம் வந்து எங்கள்கிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்கல, அலட்சியப்படுத்திட்டு தோழர். மக்கியா நாள் நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணோம். ஏன்னா நாங்கள் முதல் நாள் பண்ணப்பயே சரி நம்ம இந்த பிரச்சனைக்காக எவ்வளவு தூரத்துல இருந்து வந்து படிக்கிறாங்க, நம்ம கல்வி கற்கிறதுக்கு தான் ஒரு மாணவனே வகுப்பறைக்கு வந்து படிக்கிறாங்க, அப்படிப்பட்ட மாணவனோட வகுப்பு கெட்டு போகக்கூடாதுன்னு நாங்கள் மக்கிய நாள் வந்து வெளியிருப்பு போராட்டம் பண்ணா நான் 5000க்கும் மேற்பட்ட மாணவரோட கல்வி பாதிக்கப்படுதுதான் தோழர் உள்ளிருப்பு போராட்டம் அறிவிச்சு உள்ளிருப்பு போராட்டம் அமைதியான முறையில எந்த ஒரு வன்மமும் இல்லாம வன்முறையும் இல்லாம அமைதியான முறையில பண்ணிட்டு இருந்தோம் தோழர். காலைல 9:30க்கு உட்கார்ந்தோம் தோழர். பிரின்சிபல் அம்மா வந்து எதுவும் பிரின்சிபல் அம்மாவே டேரக்டா வந்து பேசல, பிரின்சிபல் சொல்லி 2-3 நம்ம நிர்வாகத்தோட ஆசிரியர் வந்து கேட்டாங்க, ஏன் தம்பி ஸ்ட்ரைக் பண்றீங்க, போங்கப்பா நாங்க என்னன்னு கேட்கறோம்ப்பா, 1 மணி நேரத்துல வருவாங்க அப்படி இப்படின்னு ஃபர்ஸ்ட் நாங்க கேட்டு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கோமே, நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றீங்க, இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க ஏற்கனவே போராட்டத்துல ஏன் இறங்கிருக்கீங்க, அதான் வரேன்னு சொல்லியிருக்காங்களா, அவங்க வரலன்னு சொல்லியிருந்தாலும் நீங்க போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க சார். இதே தான் தோழர் 3 நாள் பண்ணோம். 3 நாள் வராதவங்க மக்கா நாள் பண்றப்ப 2 நாள் பண்ண 2 நாள் பண்ணப்ப வராதவங்களா தோழர் இன்னைக்கு வர போறாங்கன்னு நாங்க அந்த ஒரு நம்பிக்கை இல்லாம தான் தோழர் இறங்கணும். இறங்கினப்ப காலைல அப்புறம் பிரின்சிபல் அம்மாவே நேரடியா வந்து மாணவர்கள்ட்ட கேட்டாங்க, என்னம்மா இது மாதிரி நாங்க கொடுத்துருக்கோம், நாங்க தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் வரலையான்னு கேட்டப்ப சொல்றாங்க, கேட்டதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ள நாங்க வந்துருவோம், 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ள வந்துருவாங்க, ஷோரா இத்தனை மணிக்கு வருவாங்களான்னு சொல்ல முடியாது, மீட்டிங்ல இருக்கிறாங்க, மீட்டிங் முடிச்சுட்டு நேரம் இங்கே தான் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி எப்படி அது வரைக்கும் நீங்க வகுப்பறைக்கு போய் படிங்க, உங்க கிளாஸுக்கு வருவாங்க, நீங்க போய் படிங்க அப்படின்னு வந்தோடனே நாங்க கூப்பிடுறோம், அப்போ வந்து உங்க கோரிக்கையை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க தோழர். சரி இல்லை மேம் நாங்கள் நிர்வாகத்தை நம்புறதா இல்லை, இந்த வாக்குமூலம் தான் நீங்கள் அன்னைக்கே கொடுத்தீங்க, நீங்கள் வாக்குமூலமே அன்னைக்கு முதல்ல இது மாதிரி சொல்லவே இல்லை, திரும்பி நீங்கள் இன்னைக்கு கொடுக்குறீங்க, அன்னைக்கு வர சொல்லாதாங்களா நீங்கள் இன்னைக்கு வர சொல்ல போறீங்க, எங்கள் மேலே நிர்வாகத்துக்கு நம்பிக்கை இல்லை, நாங்கள் இன்னைக்கு பார்த்தா கல்வி இயக்குனரை பார்த்துட்டு நாங்கள் போறதா காலைல 9:30க்கு உட்காந்தோம் தோழர். நேற்று காலைல 9 மணி 9:30 மணி அளவில் கரெக்டாக உட்காந்தோம். உட்காந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் கூப்பிட்டாங்க. நாங்கள் சொன்னதுக்கு அப்புறம் சரி தம்பி வந்தோடனே பார்த்து நீங்கள் பேசிட்டு போங்க. திரும்பி பார்த்தோம் மணி கரெக்டாக 2 1 மணி ஆனது தோழர். மாணவர்கள் எல்லாம் பசிக்க ஆரம்பிச்சு. மாணவர் அந்த பசியை கூட பொருட்படுத்தாம நாங்க பார்த்தா கல்வி இயக்குனரை தான் பார்த்துட்டு போகணும், ஒரு வைகாரத்தியோட அந்த பார்த்துட்டு போவோமே உட்காந்துருந்தாங்க போல. அவங்களுக்கு இது தண்ணி கொஞ்சம் வாங்கி கொடுத்து, ஏதோ நம்ம மாணவர் ரீதியா மாணவர்களே ஏதோ பண்ணி தண்ணி வாங்கி கொடுத்து கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, கொஞ்சம் தண்ணியை மட்டும் குடிச்சிங்க, கொஞ்சம் என்ன பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாங்க தோழர். சாயங்காலம் 4 மணி அளவுக்கு வராங்க. அந்த இயக்குனர் வந்து சாயங்காலம் 4 மணி கரெக்டா 4 மணி இருக்கும் தோழர் கல்லூரிக்குள்ள வராங்க. கல்லூரிக்குள்ள வந்து பேச்சுவார்த்தைலாம் பண்ணிட்டு எங்கள்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி மாணவரோட கோரிக்கை என்ன தம்பி, என்ன பண்ணலாம், என்ன பண்றீங்க, என்ன சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணலான்னு இருக்கீங்க, என்ன பண்ண சொன்னாங்க அப்படின்னு கேட்டப்ப மாணவரோட கோரிக்கை எல்லாமே முன் வச்சு தோழர். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரும் பேரையும் கூப்பிட்டு பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எல்லாருமே சொன்னாங்க, இது மாதிரி நடந்திருக்கு, இந்த பேராசிரியர் ஜெயவாணிஸ்ரீ வந்து இது மாதிரி எங்களை படிக்க விடாம எங்களை ஜாதி வன்மத்தோட எங்களை செயல்பட்டு ஒரு ஜாதி ரீதியாக எங்களோட பழகி எங்களை ஒரு உடலுறவு செய்ய தகுதி இல்லை, நீ இடஒதுக்கீடுல தானே வந்த, இந்த பையன் முடி வச்சுட்டு வந்தீங்கன்னா நீ இந்த பையன் தான், அவங்க அப்பா பார்த்த வேலையை பார்க்க வேண்டியதானே, அப்படி என்னன்னா அந்த ஆசிரியர் ரீதியாக பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அனைவருமே போய் தங்களோட ஆதங்கத்தை போய் பதிவு பண்ணாங்க. ஆதங்கம் தான் சொல்ல முடியும், ஆதங்கத்தை போய் பதிவு பண்ணாங்க. இது மாதிரி நாங்கள் மன ரீதியா பாதிப்பாயிட்டோம் அப்படின்னு பண்ணப்ப அவங்களாம் கலந்துரையாடிட்டாங்க. ஆசிரியர்லாம் பேசிட்டு எங்கள்கிட்ட சொன்னாங்க தோழர். திரும்பி பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க, திரும்பி போய் பேசணும். இது மாதிரி நான் கேட்டோம், நிர்வாகத்திலேருந்து உங்களுக்கு லெட்ரு என்னைக்குமா வந்தது அப்படின்னு கேட்டப்ப அம்மா வந்து எனக்கு நிர்வாகத்துலேருந்து வரலப்பா, எனக்கு டேரக்டர் ஆஃபீஸ்லேருந்து தான் என்னை சொன்னாங்க, அதனால தான் தோழர் இந்த டேட்ல தான் வந்தோம், அந்த டேட்ல வந்தது லெட்ரு அப்படின்னு சொல்ல தோழர். நான் கேட்டப்ப இது மாதிரி சொல்றாங்க, அம்மா உங்களுக்கு லெட்ரு எப்போ வந்ததுமா, நீங்க எப்போம்மா வரீங்க அப்படின்னு கேட்டப்ப, எனக்கு டேரக்டர் ஆஃபீஸ்லேருந்து இன்னைக்கு தான்ப்பா வந்திருந்தது. அப்ப இப்ப நிர்வாகமே இவ்வளவு அலட்சியமா செயல்பட்டு நாங்க 3 நாள் பண்ண கோரிக்கை, நான் 3 நாள் பண்ண போராட்டத்துக்கு அப்புறம் 4வது நாள் தான் நீங்க வந்து பாப்பனா, அப்புறம் நீங்களுமே அலட்சியப்படுத்தனமா வரீங்க. மாணவரோட கோரிக்கைன்னா அவ்வளவு இழிவாகமா இருக்கு, இழிவுபடுத்துற மாதிரி இது வந்து அலட்சியப்படுத்துற அளவுக்காமா இதோட போராட்டம் வந்து இருக்கு. எவ்வளவுக்கு இது வந்து ஒரு மகத்தான போராட்டத்தை நாங்க எடுத்து உண்மையான போராட்டமா நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மாணவர்களை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட மாணவர்களை நீங்க அலட்சியப்படுத்தி வரீங்கம்மா சொல்றாங்க.
இல்ல, அதான் இப்போ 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 கல்லூரியில போராட்டம் பண்றீங்க. இந்த போராட்டம் கல்வி இயக்குனர் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க தொடர்றீங்களா? என்ன உங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காங்க? நடவடிக்கை எடுக்கப்படும் ஏதாவது வாக்குறுதிகள் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? இல்ல உங்க போராட்டம் இன்னும் தொடர்ந்து தான் இருக்கா?
அதான் தோழர் பேசியிருக்கோம் தோழர், பேச்சுவார்த்தையை கூப்பிட்டாங்க. பேச்சுவார்த்தையை கூப்பிட்டப்ப நாங்கள் இது மாதிரி சொன்னோம், கரெக்டாக உங்களுக்கு 2 நாளுக்குள்ள முடிவு வருப்பா. 2 நாள்ல நீங்க எப்படிம்மா குத்து மதிப்பா சொல்றீங்க, கரெக்டாக இந்த தேதிக்குள்ள இந்த வாரத்துக்குள்ள கரெக்டாக இந்த டேட்ல இருந்து இந்த டேட்டுக்குள்ள நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லுங்கம்மா, நாங்கள் கூட்டத்தை கலைக்கிறோம், நாங்கள் மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டுட்டு நாங்கள் வகுப்பறைக்கு சொல்றேன்னு கேட்டப்ப முடிவா என்கிட்ட சொல்ல முடியாதுப்பா, நான் ஏன்னா ஃபுல் கண்ட்ரோல் என்கிட்ட இல்லை, ஃபுல் கண்ட்ரோல் நான் கிடையாது, அரசாங்கமே என்கிட்ட கிடையாது, நான் அரசாங்கத்துல வேலை செய்யறவங்க தான், என்னால முடிஞ்சது நான் மேலதிகாரிக்கு அனுப்பி விட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதுக்கு எடுக்குவாங்க. அவங்களோட கோரிக்கையை உங்களோட ஆதங்கத்தை நான் இப்படியே நீங்க சொன்ன மாதிரியே நாங்கள் பதிவு பண்றோம், உங்களுக்கு கரெக்டாக இந்த டேட்டுக்குள்ள வரும்னு நேற்று இப்போதைக்கு வகுப்பறைக்கு போங்கன்னு சொன்னாங்க தோழர். நாங்கள் எத்தனை நாள்மா டைம் கேட்குறீங்க கேட்டதுக்கு 2 நாள் டைம் கேட்டிருக்காங்க தோழர். நீங்க 3 நாளாவே எடுத்துங்கம்மா, ஒரு நாள் எக்ஸ்ட்ராவே தான் தோழர் கொடுத்துருக்கோம், 2 நாள் தான் டைம் கேட்டதே அவங்க. நீங்க 3 நாளா எடுத்துங்கம்மா, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு வாரம் கூட எடுத்துங்க. அது மாதிரிக்கு நாங்கள் போராட்டம் தான் பண்ணோம்னு கேட்டப்ப போராட்டம் வேணாம் தம்பி வகுப்பறைக்கு போகணும்னு அவங்க ரொம்ப பரிவந்தே ஒரு அன்பாக மாணவர் நலனை கருத்தில் கொண்டு கேட்டாங்க தோழர். சரி நம்ம படிப்பை தான் வந்திருக்கோம், நம்மளும் படிக்க தான் வந்திருக்கோம், வகுப்பறையில ஜாதி பக்கம் தான் நம்ம அந்த கோவப்பட்டு நம்ம போராட்டத்துல கோவப்பட்டல தோழர், அநீதியை கண்டுதான் நம்ம போராட்டத்துல இறங்கியிருக்கிறோம். இப்படிப்பட்ட மாணவர் இப்போ அவங்க வந்து இயக்குனர், அந்த இயக்குனர் வந்து ஏற்கனவே நம்ம கல்லூரிக்கு 2-3 வாட்டி வந்து அது மாதிரி பண்ணியிருக்காங்க தோழர். நடவடிக்கைலாம் அவங்க தான் நம்ம கல்லூரி நிர்வாகத்துல மண்டல இயக்குனர் தோழர். சொல்ல போனா நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு மண்டல இயக்குனர் அவங்க தான், அவங்க தான் நமக்கு என்ன முடிவு எடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட இயக்குனர்கிட்ட நாங்கள் சொன்ன போராட்டத்தை இப்போதைக்கு கலைச்சிங்க தம்பி, நாங்கள் 2 நாள்ல முடிவு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க தோழர். இப்போ இது இந்த 3 நாளுக்குள்ள டைம் கேட்டிருக்காங்க தோழர். இந்த 3 நாளுக்குள்ள நடவடிக்கை எதுவும் எடுக்கலைன்னா மாணவர்கள் போராட்டத்தை சந்திக்கிறது தான் தோழர் தீர்வே, மாணவர்களோட முடிவும் அதான் தோழர்.
இப்போ கல்வி இயக்குனர் பார்த்திருக்கிறாங்க. நீங்க எந்த மாதிரியான கோரிக்கைகளை வைக்கிறீங்க? அந்த பேராசிரியர் மேல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க?
நாங்கள் கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் துணை பேராசிரியராக செயல்பட்டு வருகிற தேவானிஸ்தியை வந்து இடைநீக்கம் பண்ணக்கூடாது, பணி நீக்கம் தான் செய்யணும். அவங்க இப்ப இடைநீக்கம் செஞ்சீங்கன்னா இந்த கல்லூரியில இல்லைன்னா இன்னும் அவங்களுக்கு இன்னும் 10 கல்லூரி 5 கல்லூரி கிட்ட அவங்க வேலை செய்ய தான் போறாங்க. அதே சம்பளம் அரசாங்கம் தரதான் போது, அதே செக்யூரிட்டி தரதா போது, அதே அரசாங்க உத்தியோகம் தானே அவங்க பேருக்கு பின்னாடி போடுற அந்த தகுதியும் தரப்போகுது. இது எங்களுக்கு தேவையில்லை. இவங்க இந்த கல்லூரி இல்லைனாலும் வேற கல்லூரியில போய் இதே வன்மத்தோட இதே ஒரு ஜாதி ரீதியாக தான் மாணவர்கிட்ட பழக்க போறாங்க, சொல்லிக் கொடுக்க போறாங்க, வன்மத்தை கக்க போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பணி நீக்கம் செய்யணும். இன்னொன்று, இந்த மாதிரியான செயல்கள் வந்து கல்லூரி வட்டாரத்துல மாணவர் ரீதியில இது மாதிரியான சம்பவம் வந்து நடக்கக்கூடாது, அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். அப்ப இது மாதிரி இன்னொன்னு செயல்பட்டு வராங்க, அவங்களுக்கு நீங்க கூடிய விரைவில் அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு 3 கோரிக்கை முக்கிய கோரிக்கையா வச்சிருக்கிறோம் தோழர். இப்ப அந்த பெண்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டு மன உளைச்சல்ல சொல்ல போனா அவங்க மரணத்தை தேடி போற வழியில கூட போனாங்க தோழர். அவங்கள வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி நம்ம பேசி நம்ம போராட்ட களத்துல போலாம், கலை ரீதியாக போனா முடிவு கிடைக்காத முடிவே கிடையாது. நம்ம கலை ரீதியாக போய் என்ன முடிவு வாங்கணுமோ அந்த முடிவை வாங்கி நம்ம எடுக்கலாம் அப்படிதான் தோழர் சொல்லி நம்ம அந்த பொண்ணையும் மோட்டிவேஷன் பண்ணி இந்த கல்வி இணை இயக்குனர் வந்தவங்கள்ட்டையும் நம்ம 3 கோரிக்கையை வச்சு பண்ணியிருக்கோம் தோழர். இப்ப பாத்தீங்கன்னா 2 நாளைக்குள்ள டைம் கேட்டுதாங்க தோழர். இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு தோழர், நாளைக்கு ஒரு நாள் அரசு விடுமுறையா இருக்கு குடியரசு தினம்ங்கிறதுனால. மக்கிய நாள் வெள்ளிக்கிழமை இருக்கு தோழர். வெள்ளிக்கிழமை 2 நாள் கேட்டாங்க. 2 நாளே நீங்க பத்தாது, 2 நாள் டைம் இல்லைன்னு தான் நீங்க அரசாங்கம் அலட்சியப்படுத்தீங்க, இத்தனை நாள் அலட்சியப்படுத்த பத்தாதுன்னு நாங்க இன்னும் 2 நாள் சேர்த்தே தரோம்னு நாங்களே மாணவர்கள் ரீதியா பேசி இன்னும் 2 நாள் தரோம்னு சொல்லி கொடுத்துருக்கோம் தோழர். அந்த 2 நாள்லயும் ஒரு நல்ல முடிவு வரலைன்னா மாணவர்கள் வந்து போராட்டத்துல இருந்து கைவிடுறத படுறதா இல்ல தோழர். அந்த சர்க்குலர் அந்த அம்மா விட்டு பணி நீக்கம் செஞ்சிருக்கிறோம், இந்த கல்லூரியில இல்ல பணி நீக்கமே அவங்களை செஞ்சுட்டோம் அப்படின்னா அன்னைக்கு என்னைக்கு இந்த கல்லூரிக்கு லெட்டர் வருதோ அது வரைக்கும் மாணவர்கள் போராட்டத்தை கைவிடுறதா இல்ல தோழர். இந்த 4 நாள் டைம் கேட்டிருக்கிறாங்க. அந்த 4 நாளுக்குள்ள வரலைன்னா 5ஆம் நாள் மாணவர்கள் போராட்டம் இதே கல்லூரியில ஒரு நுழைவாயில தான் தோழர் நடைபெறும். மாணவர்கள் பின்வாங்குவதாக இல்லை. அந்த சர்க்குலர் என்னைக்கு வருதோ அப்பதான் தோழர் இந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு நாங்க மாணவர் ரீதியா வகுப்பறை சொல்லி படிக்கிறதா மாணவர் ரீதியில மாணவர் பிரதிநிதியாகவும் நான் சொல்லிக்கிறேன் தோழர். இதுதான் தோழர் மாணவர்களோட நிலைப்பாடு, இதுதான் தோழர்.
அதாவது கல்லூரிக்குள்ள ஒரு பேராசிரியர் எந்த அளவுக்கு மோசமாக மாணவர்களை நடத்துகிறாங்க, அவங்கள பணி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிற அந்த அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிற பல்வேறு கோரிக்கைகளோட உங்களுடைய மாணவர் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறீங்க. கண்டிப்பாக தொடர்ந்து நம்மளும் இந்த ஊடகங்கள் வாயிலாக நம்மளும் மக்களிடத்துல உங்களுடைய கோரிக்கைகளை கொண்டு போவோம். உங்களுடைய நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. சிவிராஜ், நன்றி.
ரொம்ப நன்றி.